وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال النبي صلى الله عليه وسلم أهل القرآن أهل الله وخاصته، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சிறப்பான நுஃமானியா பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற தலைவர் உள்ளிட்ட இந்த நிகழ்வில் சனது வழங்கி ஆசி உரை நிகழ்த்த இருக்கிற எங்களது ஆசிரிய பெருந்தகை யூசுபியா அரபிக் கல்லூரியினுடைய தகுதிமிக்க முதல்வர் கண்ணியத்திற்குரிய முகம்மது அலி அன்வாரி ஹசரத் கிபிலா அவர்களுக்கும், எனக்கு முன்னால் நல்லுபதேசங்களை வழங்கி அமர்ந்திருக்கிற எங்களது ஆசிரியரின் மகன் கண்ணியத்திற்குரிய அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்களுடைய மகனார் முகம்மது ஜக்கரியா ஹசரத் அவர்களுக்கும், எனக்கு பின்னால் நீண்டதொரு உரை நிகழ்த்த இருக்கிற சொல்மாமணி கண்ணியத்திற்குரிய நண்பர் சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும், குறிப்பாக பட்டம் பெறுகிற ஹாஃபில்கள், உங்களுக்கு இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, நிறைய பேர் வந்து சலான் சொன்னாங்க, ஒரு பதில் வரல. என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், விழித்துத்தான் இருக்கிறீர்கள். ஒன்பது மணிக்கெல்லாம் முடிக்க வேண்டும் என்று பஷீர் ஹாஜியார் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதற்குள்ளே நான் சரியா இன்ஷா அல்லாஹ் ஒரு எட்டுக்குள்ள முடிச்சிருவேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தோட இங்கு நாம் வருகிற போது எல்லோரும் வந்து அமருகிறோமே, என்ன நினைக்க வேண்டும் என்றால், இத்தனை ஹாஃபில்கள் உருவாகி இருக்கிறார்கள், இவர்களைப் போல நானும் என்னுடைய குடும்பத்தில் ஒருவரை ஹாஃபிலாக, ஏனென்றால் இது ஒரு அதிசயம், உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் மட்டும் நடத்தப்படுகிற அதிசயம். இந்த அதிசயம் என் வீட்டிலும் இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இவங்களை ரோல் மாடலா நம்ம எடுக்கணும். காரணம் என்ன தெரியுமா? இவர்களை நான் ஏன் அதிசயம் என்று சொல்லுகிறேன்? நான் நினைவுபடுத்தி இருக்கிறேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். காலை நாலு மணிக்கு நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி போவோம், நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, எத்தனை மணிக்கு படுக்கிறாங்க, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னு ஒவ்வொருத்தரும் மனதுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி விட்டு இப்பொழுது இந்த பிள்ளைகளை சொல்லுகிறேன். காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு ஒழு செய்து தக்பீரை கட்டி ரெண்டு ரக்காத் தொழுவாங்க, தஹஜ்ஜத். இதை பற்றி பெருமானார் சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், தக்பீரை கட்டிவிட்டால் வலஅல் மலக்கு ஃபாஹு ஃபீ ஃபீ, மலக்குகள் தன் உதட்டை இவர்களின் உதட்டோடு வைத்து உத்துல் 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 தீபத்த தாபல்லாஹு லக், மனமாக இருக்கிறதே, அல்லாஹ் உங்களின் வாழ்க்கையை மனமாக்குவானாக என்று மூன்று வருடமும் மலக்குகளின் முத்தத்தை பெற்று சுபசோபனம் பெற்றவர்கள் இவர்கள். இப்ப நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் எந்திரிச்சு தஹஜ்ஜத் ரமலான்லயே தொழுகிறது இல்லை இல்லையா? அன்பிற்குரியவர்களே, இதற்கு பிறகு நாளிலிருந்து இரவு பத்து வரை ஏறத்தாழ பதினெட்டு மணி நேரம். அதுல எட்டு மணி நேரத்தை விட்டுருவோம், சாப்பிடுவதற்காக, கொஞ்சம் கைலூலா தூங்குவதற்காக, விளையாடுவதற்காக, இதெல்லாம் விட்டுட்டா பத்து மணி நேரம். குர்ஆனை பொறுத்தவரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எழுத்துக்குத்தான் நன்மையை வைத்திருக்கிறான், வார்த்தைக்கோ வாக்கியத்திற்கோ அல்ல. லிக்குல்லி ஹர்ஃபின் அசுர ஹசனா, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, அந்த நன்மையும் சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை. இருபது நிமிஷத்துல ஒரு ஜுசு ஓதி முடிச்சிடலாம். இப்ப ஒரு மணி நேரத்துல மூணு ஜுசு ஓதி முடிச்சிடலாம். பத்து மணி நேரத்துல நீங்க தான் சொல்லணும். எழுத்து வடிவத்தில் ஒரு குர்ஆன் ஓதி முடிக்கலாம். ஒவ்வொரு நாளும் எழுத்து வடிவத்தில் ஒரு குர்ஆன் முடித்தவர்கள் ஒவ்வொரு நாளும். ஒவ்வொரு நாளும் எழுத்து வடிவத்தில் ஒரு குர்ஆன் என்றால் இவர்கள் மூன்று ஆண்டில் ஏறத்தாழ எழுத்து வடிவத்தில் ஆயிரம் குர்ஆனை முடித்து விட்டு அமர்ந்திருக்கிறார்கள். நாம யோசிச்சு பார்க்கணும், ஆயிரம் குர்ஆன் என்னைக்காவது நம்மால ஓத முடியுமா? இதுவரைக்கும் ஒரு நூறு குர்ஆன் ஓதி இருக்கிறோமா இல்லையா? ஆசிக்காஜியாரை தவிர வேற யாரும் நூறு குர்ஆன் ஓதி இருக்க முடியாது. அப்ப நூறு குர்ஆனை நாம் ஓதி இருக்கிறோமா? முடியாது. அப்ப எழுத்து வடிவத்தில் ஆயிரம் குர்ஆனை முடித்து விட்டு இங்கே அமர்ந்திருக்கிறார்கள்.
உண்மையில் இவர்கள் அதிசயம். இந்த அதிசயத்தை போல நம்முடைய வீடுகளிலும் ஹாஃபில்கள் உருவாக வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. நம்ம பசங்க, நம்ம பேர பிள்ளைங்க ரப்புல் ஆலமீன் நாடாமல் உலகத்தில் ஹாஃபில்களை உருவாக்கவும் முடியாது, உருவாகவும் முடியாது. சஹாபாக்கள்லாம் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் ஆசைப்பட்டார், நான் இவரை போன்றாக வேண்டுமே என்று சஹாபாக்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு என்ன ஆசை தெரியுமா? உலகமே அபூபக்கரை போன்றாக வேண்டும் என்று ஆசைப்பட்டது. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு நான் பிலாலை போன்று இருந்திருந்தால் நன்றாக இருக்குமே. ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை பாங்கு சொல்லப்படுகிற போது அரிசு வரை குரல் சேர்ந்தது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து என் குரல் அரிசு வரை சேர்ந்திருந்தால் தஜ்தீதுல் ஈமான். ஒவ்வொரு நாளும் நான் ஈமானை புதுப்பித்து புதுப்பித்து ரப்பிடத்திலே நான் பொருத்தத்தை பெற்றிருப்பேனே. உரிமை விட்டது அவங்கதான். நான் பிலாலை போன்றிருந்திருக்க வேண்டுமே. ஃபதஹ் மக்கா, எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெருமானார் மக்காவிற்குள் நுழைகிற போது தன்னோடு ரசூல் யாரை அழைப்பார்கள் யாரை அழைப்பார்கள் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பெருமானார் ஐன பிலால், எங்கே பிலால் என்று தானே கேட்டார்கள். அப்ப எல்லாரும் அந்த பிலாலை போன்று நான் இருந்திருக்க வேண்டுமே அபூபக்கர் ரலியல்லாஹு நினைக்கிறாங்கன்னு சொன்னா அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அப்ப ஒரு மஜ்லிஸ் கூடி இருக்கிறது என்றால் இவர்களை போன்று நான் ஆக வேண்டுமே என்ற உணர்வு வர வேண்டும். ஹைபர் போர்க்களம், ஒரு இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்லி அடுத்து கடலிடத்திலே நான் கொடுத்து விட்டு ஓடை ஒதுங்கிக் கொள்ளும். அப்ப அன்பிற்குரியவர்களே, ஹைபர் போர்க்களம் முதல் நாள் வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, இரண்டாவது நாளும் வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. இரண்டாவது நாள் இரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை ஒருவரிடத்தில் நான் கொடியை கொடுப்பேன். அவர் யார் தெரியுமா? யுஹிப்புல்லாஹ வ ரசூலா. அந்த மனுஷன் சாதாரண ஆள் இல்ல, அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர் நேசிப்பார். அதோட ரசூல்லா முடிக்கல, யுஹிப்புல்லாஹு வ ரசூலுஹு, அந்த மனிதரை அல்லாஹ்வும் ரசூலும் பிரியப்படுகிறார்கள். அப்ப அல்லாஹ் பிரியப்படுகிற மனிதர் அவர்கிட்ட கொடுக்க போறேங்கிறாங்க. அல்லாஹ் பிரியப்படுகிற மனிதர். அப்ப சகாபாக்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? நாம அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா ஒருத்தர் பேர் அல்லாஹ் சொன்னான். ரப்பு ஒருவரின் பெயரை சொல்லி அழைத்தால் கால் கீழே நிக்குமா?
அல்லமா ரூஹுல் பயானில அல்லமா ரூமி எழுதுகிறார்கள். இந்த லைலா மஜ்னூன் கதை எழுதுவாங்க. லைலாவுக்கு தன்னை நேசிக்கிற உண்மையான மஜ்னூன் யாருன்னு தெரியணும். அதனால ஒரு தட்டு நிறைய ஹல்வாவை எடுத்து பணிப்பெண் கையிலே கொடுத்து, ஹல்வாவோடு செல், கையில ஒரு கத்தி, யாரெல்லாம் லைலாவை நேசிக்கிறீர்களோ எல்லோருக்கும் ஒரு ஹல்வா துண்டு ஃப்ரீ என்று சொல். தட்டை எடுத்துக்கிட்டு ஹல்வாவை தூக்கிட்டு போக, யாரெல்லாம் லைலாவை நேசிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஹல்வா ஃப்ரீ. ஒரு நூறு பேர்கள் ஓடி வருகிறார்கள். நான் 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 என்று எல்லாத்துக்கும் துண்டு துண்டா போட்டு கொடுக்கிற கொடுத்துட்டு லைலாட்ட போய் பணிப்பெண் சொன்னால், லைலா உன்னை நோசிக்க உன்னை நேசிக்க தெருவோரத்தில் ஒரு நூறு பேர்கள் காத்திருக்கிறார்கள். அப்படியா? இப்ப வெறுந்தட்டை எடுத்துட்டு போ, கையில கத்திய வச்சுக்கோ, ஹல்வான்னு நினைச்சு எல்லாம் வருவாங்க. உண்மையில் நேசிப்பவர்கள் தன் சதை துண்டு ஒன்றை வெட்டி வைக்க வேண்டும் என்று சொல். தட்டை எடுத்துட்டு போன உடனே ஹல்வா தான் வருதுன்னு எல்லாம் ஓடி வர, பணிப்பெண் சொன்னால், உண்மையில் நேசிப்பவர்கள் ஒரு துண்டு சதையை வெட்டி வைக்க வேண்டும். எல்லாரும் நான் இல்ல நான் இல்ல நான் இல்லைன்னு பறந்துட்டாங்க. மஜ்னூன் மட்டும் வந்தான். லைலா எந்த உறுப்பு என்று சொல்லவில்லை, அதனால் என் ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் ஒரு துண்டை வெட்டி வைக்கிறேன் என்று கத்தியை எடுத்தான். பணிப்பெண் பிடுங்கிக் கொண்டு ஓடினாள். லைலா, உன்னை நேசிக்கிற உண்மை காதலனை கண்டுகொண்டேன். அதே மாதிரி நாம அல்ல அல்ல அல்லான்னு சொல்லலாம், அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டுமே. அந்த நேசரிடத்தில், அல்லாஹ் நேசிக்கிற ஒருவரிடத்தில் நாளை கொடியை கொடுப்பேன், அவர் வெற்றி பெறுவார். அன்னைக்கு ராத்திரி எந்த சகாபியும் தூங்கல. நம் பெயர் வருமோ, நம் பெயர் வருமோ, நானாக இருந்தால் நன்றாக இருக்குமே, எல்லோரும் ஆசை. கடைசியில பெருமானார் காலை சுபுகுக்கு பிறகு ஐன அலி, எங்கே அலி என்றார்கள். அலியும் கர்ரார் கைரு ஃபர்ரார். போர்க்களம் விவாதக்களம் எதில் அலி இறங்கினாலும் புறமுதுகு இல்லை. பெருமானார் கொடியை கொடுத்தார்கள், வெற்றி நடந்தது. அப்ப எல்லோருமே நான் அலிரடியல்லாகவே போன்றிருந்தால் நன்றாக இருக்குமே ஆசைப்பட்டார்கள். இந்த ஆசை வரணும், அதுதான் இந்த விழாவின் நோக்கம். நிறைவாக நான் ஒரு செய்தியை சொல்லுவேன். எவ்வளவு ஆசை தெரியுமா? தபூக் போர்க்களம் நடக்கிறது, நிறைய நிதி தேவை. இப்ப உமர் அலி அல்லாஹு தஆலா அபூபக்கர் அலி அல்லாஹ்வை ஜெயிச்சிடணும். இல்ல வாழ்நாள் ஃபுல்லா ஏதாவது ஒண்ணு செஞ்சு நன்மையில் அபூபக்கரை விட முந்த வேண்டும் என்று ஒரு ஆசை. நான் இந்த பஷீர் ஹாஜியாரை விட எப்படியாவது நன்மையில முந்திரலான்னு பாக்குறேன், நடக்கவே மாட்டேங்குது. இப்படி ஒரு ஆசை. ஏன்னா நல்ல காரியங்களில் அவர் முன்னால் நிற்கிறார். அப்ப அலி அலி உமர் அலி அல்லாஹு தஆலா நேரா அபூபக்கர் அலி அல்லாஹ் வீட்டை போய் செக் பண்றாங்க. வீட்டுல எவ்வளவு பொருள் இருக்குன்னு பார்த்தாங்க. வீட்டுல பார்த்தா கொஞ்சம் பொருள் தான் இருக்கு, ஒரு ரெண்டு மூணு பை தேரும். ஆனா உமர் அலி அல்லாஹ் தன் வீட்டுக்கு வந்தார்கள். ஆறு ஒட்டகை அளவு சரக்கோடு பொருள் இருக்கிறது. முடிவு பண்ணிட்டாங்க, நாளைக்கு பெருமானாட்ட நாம ஜெயிச்சிருவோம். அபூபக்கர் வீட்டையே வலிச்சுட்டு போனாலும் கொஞ்சம் தான் கொடுக்க முடியும். ஆனா நாம பாதியை வச்சுட்டு மீதியை கொண்டு போவோம். மூணு ஒட்டகை சரக்கோடு கொண்டு போய் கொடுக்கலாம். பெருமானார் அபூபக்கரை விட உமர் ஜெயித்து விட்டார் என்று சொல்லுவார்கள் என்று நினைத்துக் கொண்டு பள்ளிவாசல்ல போய் ஃபர்ஸ்ட் ஆளா உமர் அலி அல்லா உட்கார்ந்துட்டாங்க. அடுத்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலி அல்லா, அடுத்து அபூபக்கர் அலி அல்லா, தோழர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் சலாம் கொடுத்து முடிச்ச உடனே உமர் அலி அல்லா ரசூலை பார்த்து சிரிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் உமர் அலி அல்லாவை பார்த்து சிரிக்கிறாங்க. உமரே, நீ எவ்வளவு போர்க்களத்திற்கு கொண்டு வந்தாய் என்று கேட்பார்கள். மூன்று ஒட்டகை சரக்கோடு கொண்டு வந்தேன் என்று சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது பெருமானார் கேட்டாங்க, கம் தரக்தலி அஹ்லிக்கையா உமர், போர்க்களத்திற்காக கம் தரக்தலி அஹ்லிக், உன் குடும்பத்துக்கு எவ்வளவு விட்டுட்டு வந்தேன்னு கேட்டாங்க. எவ்வளவு கொண்டு வந்தேன்னு கேட்கல, குடும்பத்துக்கு எவ்வளவு விட்டுட்டு வந்தேன்னு. உமர் அலி அல்லா இப்பயே மௌத்தா போயிட்டோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. பாதியை விட்டுட்டு மீதியை கொண்டு வந்தேன் ரசூலே. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுவை பார்த்து திரும்புகிறார்கள். கம் தரக்தலி அஹ்லிக், உங்க குடும்பத்துக்கு அவர் போர்க்களத்துக்கு கொடுத்தது ஐம்பதாயிரம் திருகம், ஆயிரத்தி ஐநூறு ஒட்டகை, இருநூறு குதிரை எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அவர்கிட்ட ரசூல்ல கேட்டாங்க, உன் குடும்பத்துக்கு எவ்வளவு விட்டுட்டு வந்திருக்கிற? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எடுக்கணும். மினல் ஹைர் வமினல் ரிஸ்க் வமினல் அஜர். என் குடும்பத்தை ஆரோக்கியமா விட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு சாப்பாட்டுக்கு உள்ளதை கொடுத்துட்டு பாக்கி எல்லாத்தையும் கொண்டு விட்டேன். அல்லாஹ் கொடுத்த கூலியை நான் விட்டு வந்திருக்கிறேன். ரப்பு எனக்கு என்ன கொடுத்தான கூலி அதை விட்டு வந்திருக்கிறேன். பெருமானார், உனக்கு இந்த உலகத்தில் பகரம் வேண்டுமா, மறு உலகத்தில் பகரம் வேண்டுமா? எனக்கு இங்க வேணாம் ரசூலே, மறு உலகத்தில். கடைசியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்து, கம் தரக்தல் யா அஹ்லிக், அபூபக்கர் உங்க குடும்பத்துக்கு என்ன விட்டு வந்தீர்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் வ ரசூலா, என் குடும்பத்துல அல்லாஹ் ரசூலை விட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன். சொல்லி முடிக்கல, ஜிப்ராயில் வந்துட்டாங்க. அபூபக்கருக்கு அல்லாஹ் சலாம் சொல்லுகிறான் ரசூலே, அபூபக்கரை அல்லாஹ் பொருந்தி கொண்டானாம். நாம ஒரே ஒரு நாள் வருமானத்தை தீனுக்கு கொடுத்திருக்கிறோமா? வாழ்நாள் முழுக்க அல்ல, ஒரு நாள். இந்த பசீர் ஹாஜியார் இந்த கட்டடம் கட்டுறதுக்காக பாடா படுறார். ஒரு நாள் வருமானம் போதும். சேலத்தினுடைய ஒரு நாள் வருமானம் ஒரு கட்டடத்திற்கு பத்தாதா?
அவ குதி குதின்னு அந்த சபையில அபு அக்கீல்னு ஒரு ஏழை, அபு அக்கீல் சாப்பாட்டுக்கே வழி இல்ல, ஓடுறாரு. அல்லாஹ் ரசூலின் பொருத்தம் எனக்கும் வேண்டும் என்று ஒரு வாளி தண்ணீர் இறைத்தால் ஒரு பேரித்தம்பளம், பத்தொன்பது பேரிச்சம்பளத்தை போர்க்கள நிதியாக கொண்டு வருகிறார். கையெல்லாம் நடுங்குது. பேரித்தம்பளம் மதீனாவில் அற்ப பொருள், நிதியாக கொண்டு வருகிறார். ஓடி போய் பெருமானார் அதை கையிலே வாங்கி மற்ற பொருட்கள் தூவி இவரின் அபு அக்கீலின் பொருளால் தபூக்கிலே அல்லாஹ் வெற்றியை தீர்மானித்தான். இப்ப ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லை கொடுப்பதற்கு. அப்ப சஹாபாக்கள் நினைத்தார்களாம், இந்த அபு அக்கீலை போன்றாவது நான் இருந்திருக்க வேண்டுமே. அதனால் அன்புக்குரியவர்களே, அழகான தேவை, இங்க ஒரு முப்பத்தஞ்சு ரூம் தேவை இருக்கிறது என்றார்கள். முந்திக் கொண்டவர்கள் ரப்பிடத்திலே முந்திக் கொள்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் பள்ளி, அவனுடைய கட்டிடம், யாரை கொண்டும் அல்லாஹ் வேலை வாங்குவான், யாரை கொண்டும் வேலை வாங்குவான், நடக்கும். ஆனால் நன்மையில் பங்கு கொண்டவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். ஹஸ்ரத் அவர்கள் பட்டம் பெறக்கூடிய ஆறு ஹாஃபிதுகளை அதிசயம் என்று சொன்னார்கள். அந்த அதிசயத்திலும் ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த ஆறு பேர்த்துல ஒரு நபர் சென்னை பிலாலியா மதரசாவில் ஏழு வருடங்கள் மௌலவி ஆலிம் சனது பெற்று, அதற்கு பிறகு நீடூர் மிஸ்பாஹுல் ஹுதாவில் ஒரு வருடம் ஃபாசில் பட்டம் பெற்று, அதற்கு பிறகு ஒரு வருடம் நமது மதரசாவில் ஒரு வருடத்திலேயே ஹிஃபுது முடித்து, ஆறு மாத காலம் தௌர் முடித்து, கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அம்மாப்பேட்டை பள்ளிவாசல்ல காலையில சுபூஹ தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆரம்பிச்சு இஷாவுடைய தொழுகைக்கு முன்னதாக மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று முடித்த ஒரு பெரும் பாக்கியம் பெற்றவர். ஒரு நாளில் ஒரு குர்ஆனை ஓதியவர். நம்ம எல்லாம் ஹிஃபுது மதரசால பிள்ளைங்களை சேர்த்து விட்டு பிள்ளைங்களுக்கு பாடம் வரல அப்படின்னா ஹிஃபுது உனக்கு வரலப்பா, போய் ஜும்ரா ஓதப்போ அப்படின்னுவோம். ஆனா இவர் ஜும்ரா ஓதிட்டு ஃபாசில் ஓதிட்டு பிறகு ஹிஃபுதை முடித்து ஒரு நாளில் ஒரு குர்ஆனை ஓதிய சிறப்பை பெற்ற பாக்கியத்தை பெற்றவர். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, அவருடைய பெற்றோரையும் பொருந்திக் கொள்வானாக. அதுபோன்ற பாக்கியத்தை நம்மவர்களுக்கும் அல்லாஹ் தந்து புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இடையிலே ஒரு நூல் வெளியீடு. கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நமது சேலம் மாநகரில் ஹதரத் மௌலானா துல்ஃபிகார் சாஹிப் நக்ஷபந்தி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய பிரதான ஹலீஃபாவும் வேலூர் ஜாமியா அல் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவினுடைய துணை முதல்வருமாக இருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத் ஹதரத் மௌலானா ஷக்கீல் அகமது நக்ஷபந்தி தாமத் பரகாத்துஹும் அவர்களுடைய சிறப்புரை அன்றைய தினம் ஜும்மாவுடைய உரையாக ஜாமியா மஸ்ஜிதிலும் அடிவார மர்கசுல் மதரசாவிலும் பிறகு செவ்வாப்பேட்டை மாபாஷா மக்கான் பள்ளிவாசலில் உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையினுடைய சிறப்புரைகளுடைய தொகுப்பை கிதாபாக நமது நுஅமானியா மதரசாவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனை தொகுத்து வழங்கியவர் நம் நுஅமானியா மதரசாவினுடைய ஆசிரியர் மௌலானா அபு ஹாரிஸ் ஹசனி ஹசரத் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நூலை இப்பொழுது வெளியீடு செய்யப்படுகின்றது. இதனுடைய முதல் பிரதியை நமது மதரசாவினுடைய பொறுப்பாளர் ஹாஜி பஷீர் அகமது சாஹிப் அவர்கள் வெளியிட மரியாதைக்குரிய ஹசரத் கிப்லா பெருந்தகை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.